Kadavul T V நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் முருக அடியார்கள் உங்களோடு திருப்புகழ் அமுதம் கிடைத்த தலங்களை தரிசனம் செய்து கொண்டு வருகின்றோம். இன்னைக்கு நம்ம போக வேண்டிய தலம், பார்க்க போகும் தலம், வாழ்க்கையில எல்லாரும் ஒரு தடவையாவது போய் பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பார்த்துடுங்க அப்படின்னு அடியேன் விண்ணப்பிக்கும் ஒரு தலம். கும்பகோணத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தள்ளி போனீங்கன்னா திருவிடைமருதூர் அப்படின்ற ஒரு அருமையான தலம். நால்வரும் வந்து பாடியிருக்கின்றார்கள். ஞானசம்பந்தர் ஆறு, அப்பர் அஞ்சு, சுந்தரர் ஒண்ணுன்னு இவ்வளோ பதிகங்கள். மாணிக்க வாசகரும் வந்து பாடியிருக்கார், ஆதிசங்கரர் வந்திருக்காரு, பட்டினத்தார் இந்த இடத்துல பல காலம் வாழ்ந்திருக்கார். இப்படி இந்த தலத்தினுடைய பெருமையை சொல்லிக்கொண்டே போகலாம். இதை மத்தியார்ஜுனம் அப்படின்னு சொல்லுவாங்க. மருத மரம் இதுதான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தல விருட்சம். சுவாமி பார்த்தீங்கன்னா அப்படியே கம்பீரமா பிரம்மாண்டமா மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு இருப்பார். இந்த இடத்துல சுவாமி சன்னதிக்கு மேற்கே கிழக்கு நோக்கிய முருகப்பெருமான் இருப்பார். அப்படியே இடது காலை மடக்கி வலது காலை தொங்க போட்டு மயில் மேல அப்படியே ராஜா மாதிரி உட்கார்ந்து வள்ளி தெய்வ யானையோடு ஆறுமுக கடவுளாக பன்னிரு கரங்களில் வேல், அம்பு, வில், சக்தி, பாசம் இதெல்லாம் தாங்கி கொண்டு அருள் பாலிக்கும் முருகப்பெருமான். இதுல இருக்கிற மயில் சிறப்பு வாய்ந்தது. மயிலினுடைய திருமுகம் அப்படி சாஞ்சா மாதிரி ஈசான்ய திசையை நோக்கி இருக்கு. அவ்வளவு அருள் கடாட்சம் கொடுக்கக்கூடிய ஆறுமுக கடவுளாக முருகப்பெருமான் இங்கே இருக்கின்றான். சரி, ஒரு முருகனை பார்த்துட்டோமேனா, மகாலிங்கர் அப்படி பிரம்மாண்டமா இருந்தா முருகன் அப்படியே கோயில்ல அஞ்சாறு முருகருக்கு மேல இருக்காருப்பா. அம்பாள் சன்னதிக்குள்ள போறோம், அங்கே துவார முருகன் இருக்கின்றான். அதை தாண்டி பிரணவாகார பிரணவ மந்தை, அதாவது அங்க ஒரு பிரகாரம், அங்க ஒரு முருகன். மேற்கு கோபுரத்தின் வழியா வரீங்களா, அங்க ஒரு முருகன். இப்படி எங்கே கண்டாலும் முருகனுடைய அருள் நிறைந்து அப்படியே விரிவடைந்து இருக்கக்கூடிய தலம் தான் இந்த திருவிடைமருதூர். திருவாரூருக்கு தேர் அழகு, வேதாரண்யத்தில் விளக்கு அழகு, திருவிடைமருதூரில் வீதிகள், அந்த பிரகாரங்கள் இருக்கு இல்லையா, பிரகாரங்கள் முடிஞ்சு கோயிலுக்கு வெளியிலே வந்துட்டீங்கன்னா மாட வீதிகள்னு சொல்லுவாங்க. அந்த வீதிகள் அழகுன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட பழமையான தலம். பட்டினத்து சாமிக்கு வாழ்க்கைனா என்னன்னே புரிய வச்ச ஒரு அற்புதமான தலம்னா இந்த தலம் தான். இங்கே மருத மரம் தான் தல விருட்சம். அந்த தல விருட்சத்துக்கு அருகே முருகன் தான் இருக்கார். இது சிவபெருமான் கோயில். அதுலேயும் மிக மிக முக்கியமான அற்புதமான மகாலிங்கர் உரையும் திருக்கோயில். ஆனா தல விருட்சத்துக்கு பக்கத்துல ஆறுமுக சுவாமி தான் இங்க இருக்கார். இரண்டு உற்சவ மூர்த்தங்களில் முருகப்பெருமான் அருள் பாலிக்கின்றார். வாழ்க்கையில நமக்கு உம் ஏதாவது ஒரு பித்ரு தோஷம் இல்லை யாருக்காவது கருச்சிதைவாயிருக்கும் குடும்பத்துல, அந்த குழந்தைகளுக்கெல்லாம் முக்தி. நம்ம வயிற்றுல வந்து கருக்கலைப்பு, கருச்சிதைவு, இல்லை ஒழுங்கா வளர்ச்சி அடையலை அந்த குழந்தைங்க, அதனால மருத்துவரின் பரிந்துரையின் பேரில் அந்த குழந்தை, இப்படி ஏது இருந்தாலும் அந்த பாவங்கள் நம்மால என்ன பண்ண முடியும்? நம்மளா பண்ணலையே, வேற வழி இல்லையே. அந்த பாவம் தீர்வதற்கூட இப்படி பிறக்காத குழந்தைகள், அந்த சிசுக்களின் பாவங்கள் தீருவதற்கு கூட திருவிடைமருதூர் தான் அப்பேற்பட்ட புண்ணியத்தை கொடுத்து பாபத்தை நாசம் செய்யும் தலம். இங்க சுவாமி உற்சவமூர்த்தருக்கு என்ன பேரு தெரியுமா? சிவனுக்கு ஏகநாயகன்னு பேரு. அவன்தான் ஒருத்தன். ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க சொல்றார். அப்படி ஏகனாக இருக்கின்றார் சுவாமி. நம்ம அருணகிரியாருக்குத்தான் விளையாட்டு ஜாஸ்தியாச்சு. அவருக்கு எல்லாருமே முருகன் தானே. முருகனை பாடுற திருப்புகழ்ல ஏகநாயக்கா லோகநாயக்கான்னு முருகனை ஏகநாயகன்ற பேர்ல சொல்லிட்டார். எப்படி வைத்தீஸ்வரர் கோயில்ல முருகனை வணங்கும் பொழுது முருகனை துதிப்பாடும் திருப்புகழில் வைத்தியநாத பெருமாளேன்னு அவங்க அப்பா பேரை வச்சே புள்ளிய கூப்பிடுற மாதிரி, இங்கேயும் அப்பாவின் பெயர் சோமாஸ்கந்தராக இருக்கும் பொழுது அப்பாவுக்கு என்ன பேரு? அப்பாவுக்கு ஏகநாயகன்னு பேரு. அதே பெயரால் முருகனையும் அழைக்கின்றார் இந்த அருணகிரிநாதர் என்றால் அவருக்கு ஆறுமுகச் சிவனாக மட்டும்தான் எல்லாம் தெரிகின்றது. நாலு திருப்புகழ் பாடியிருக்கார். அதுல ஒரு திருப்புகழ் அப்படியே தமிழ்ல விளையாடுறார். ஐம்பது சீர்கொண்ட தமிழை அப்படியே விளையாட்டு மைதானம் எப்படி சம்பந்தர் விளையாடுவாரோ அதே மாதிரி தமிழ் ஆர்வம் கொண்டு தமிழில் அப்படியே பின்னி விளையாடிய ஒரு திருப்புகழ் இந்த இடத்தில் உண்டு. இப்படி அற்புதமான திருப்புகழ் நான்கினை கொடுத்தது இந்த ஒரு அற்புதமான முருகன் அருள். யாருக்கு? நம்ம அருணகிரிநாதருக்கு. திருவிடைமருதூரில் மேவிய நம்முடைய தம்பிரானே அப்படின்ற மாதிரி முருகனை போற்றுகின்றார். இப்படி இந்த ஒரு திருவிடைமருதூரினுடைய பெருமையை மட்டும் சொல்லணும்னா சொல்லிகிட்டே போகலாம். இங்க அம்பாளுக்கும் ஏற்றம். இங்க மூகாம்பிகை என்ற நாமத்தோடு அம்பிகையானவள் அவளுடைய ஒரு வடிவத்தில் குடிக்கொண்டு அருளாட்சி செய்யும் இடம். அது மட்டுமல்ல, அம்பாளுக்கான மிக உயரிய வடமொழியில் சொல்லப்படும் துதி பாடல் எது என்றால் லலிதா சஹஸ்ரநாமம். இந்த லலிதா சஹஸ்ரநாமத்திற்கு பாஷ்யம் உரை எழுதிய பாஸ்கரராயர் மிகப்பெரிய அம்பாள் உபாசகர். அவர் வழிபாடு செய்த அம்பிகையும் திருவிடைமருதூர் அம்பிகை. வள்ளலார் வந்திருக்கார். இப்படி திருவிடைமருதூரனுடைய பெருமையை சொல்லலைன்னா ஒரு நாள் பத்தாது. அந்த அளவு பல பல மகான்களும் ஞானிகளும் நாயன்மார்களும் அருளாளர்களும் வந்து தரிசனம் செய்த தலம். இப்பேற்பட்ட தலத்தை அருணகிரியார் விட்டு விடுவாரா? அதுவும் ஒன்றல்ல, முருகப்பெருமான் பல இடங்களில் ஒவ்வொரு கோபுரத்தில் எப்படி சிதம்பரத்துல பல முருகனை தரிசித்தோமோ அது போல திருவிடைமருதூருக்கு வந்தோம் என்றாலும் பல முருகனை தரிசனம் செய்யலாம்.
கும்பகோணத்தையே அப்படியே இந்த கழுகு பார்வைன்லாம் இப்போ நியூஸ்ல பார்க்குறோம் இல்லையா, அப்படி மேலே இருக்கிற ஆங்கிள்லேருந்து பார்த்தீங்கன்னா மகாலிங்கேஸ்வரர் தான் சிவ சன்னதி. இந்த திருவிடைமருதூர் தான் ஒரு சிவன் சன்னதின்னு வச்சிங்கன்னா அந்த சிவன் சன்னதிக்கான பிள்ளையார் சன்னதி திருவலஞ்சுழின்ற கோயில். இந்த சிவன் கோயிலுக்கான முருகன் சன்னதி சுவாமிமலை. இப்படி ஒரு வைடாங்கில் பார்த்தீங்கன்னா சுவாமிமலையையும் திருவிடைமருதூரில் சேர்த்து கொண்டாடலாம். அப்பேற்பட்ட மகாத்மியமான தலம். நாம் அறிந்து நம்மையும் அறியாமல் ஏதோ பூச்சியை மெ மிதிச்சிடுவோம், கொசுவு கடிச்சா அப்படியேவா விடுவோமா, அடிக்கிறோம். இப்படி நம்மையும் அறியாமல் ஏதோ பாவம் பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மை காப்பாற்றி கொள்ள தான் பண்ணுகின்றோம். அதுதான் இந்த உலகத்தின் நியதி. ஆனா இந்த திருக்கோயிலுக்கு சென்று தேவார திருப்புகழ் பாடல்களை பாடி பரவி இறைவன் அருளை பெற்று எல்லா பாபங்களிலிருந்தும் விநாசனம் நாசம், அந்த பாப நாசம் செய்ய வேண்டும். இதை ரொம்ப தன்னுடைய திருப்புகழே சொல்றார். பாபங்களை நீ அழித்து விடு முருகா, இல்லைன்னா உலகம் உன்னை ஏசாதா, உன் அடியார்கள் வந்து வணங்கி அந்த பாபத்தை போக்கவில்லை என்றால் உலகம் உன்னைத்தானே ஏசும் அப்படின்ற மாதிரி நமக்காக சிபாரிசு செய்கின்றார் அருணகிரிநாதர். அதனால இந்த அழகான தலங்களுக்கு வாருங்கள். மகாலிங்கரை கம்பீரமாக தரிசனம் செய்து பாபத்தை போக்கி பல முருகனை தரிசனம் செய்து திருப்புகழ் பாடி அருளை பெறுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.